இன்னைக்கு ஒண்ணு கொரிந்தியர் ரெண்டாம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா அதுல ஃபுல்லா என்ன வந்திருக்குன்னா, ஃபர்ஸ்ட் மனுஷ ஞானம், தேவ ஞானம் அப்படின்னு. மனுஷ ஞானத்துல நம்ம என்ன பண்ணக்கூடாது? ரெண்டாம் அதிகாரம் முழுசா நீங்க வீட்டுல வாசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். மனுஷ ஞானத்துல நம்ம இருக்கக்கூடாது, தேவனுடைய பலத்துல இருக்கணும் அப்படின்னு. ரெண்டாவது, மனுஷன் நய வசனிப்பு இருக்கக்கூடாது. நம்ம வந்து ஆவியினாலும் ஆவியானோட பலத்தினாலும் தான் நம்ம உறுதிப்படணும். மனுஷ ஞானம் பாத்தீங்கன்னா ஒரு சிலர் தங்களுடைய காரியங்களவே சொல்லுவாங்க, இப்படி அப்படின்னு மக்களை உயர்த்தி உயர்த்தி பேசுறப்ப நம்ம என்ன பண்ணக்கூடாது, கண்டுக்கிட்டு நம்ம பெருமைப்படுறோம். உங்களை உங்களை புகழ்ந்தால் உங்களுக்கு ஐயோன்னு சொல்றாரு. அதனால அந்த நம்ம நமக்குள்ள இருக்கிற ஆவியானவர் தான் எல்லாரும் என்ன பண்ணணும், புகழணும். அப்படி அடுத்தது நம்ம வந்து இப்பிரபஞ்சத்தின் ஞானத்தை நம்ம தேடக்கூடாது. பிரபுக்களுடைய ஞானம் அப்படி இந்த உலக ஞானம் தான் மக்களுக்கு பெருசா தெரியும். நம்முடைய உலக ஞானம் நம்மளுக்கு பெருசா கூடாது. உலக படிப்பு, உலக வேலை, உலக அந்தஸ்து நம்மளைய நம்மளுக்கு வந்து மேன்மை முதல்ல கண்ணுல முதல்ல நம்மளுக்கு நிக்க கூடாது. நம்மளுக்கு வந்து தெய்வ ஞானம் தான் நிக்கணும். இதெல்லாம் ஒரு குப்பை. பவுல் சொல்றாரு, அவ்வளவு ஒரு செல்வந்தர், அவ்வளவு கோடி கோடியா இருந்த கோடி கோடியா பணத்தை வச்சிருந்தவர். அவருக்கு வந்து இந்த உலகம் எப்படி இருந்துச்சா, குப்பையா இருந்துச்சு. நம்மளுக்கும் அது தேவன் தான் நம்மளுக்கு கொடுத்திருக்காரு. நம்ம அந்த தேவன் கொடுத்த பொருள் மேல இந்த காலகட்டத்துல கண்ணை வைக்கிறோம். அதுதான் இதுன்ட்டு அது மேலே கண்ணு வச்சு அதை பார்த்து விடுறோம். அப்படி இல்லாதபடி அந்த பொருளை கொடுத்த தேவன் மேல நம்ம பற்றா இருக்கணும். அந்த மாதிரி அந்த தேவ ஞானம் நம்மளுக்கு வேண்டும். உலகத்தின் ஞானம் நம்மளுக்கு தேவைதான். அது வந்து அதை ரொம்ப நம்ம மேன்மையா நம்ம சொல்லக்கூடாது. அடுத்தது தேவனில் அன்பு கூறவர்களுக்கு தான் ஆண்டவர் சொல்றாரு, ஆயத்தம் பண்ணி இருக்கிறவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, மனுஷருடைய இதயத்தில் தோன்றவும் இல்லை. அதனால் அவர் நம்மகிட்ட அன்பு கூர்ந்தார், நம்ம அவர்கிட்ட அன்பு கூறணும். நான் தேவனிடத்துல மட்டும்தான் அன்பு கூறுவேன், மனுஷர்கிட்ட அன்பு கூற மாட்டேன்னு சொல்ல முடியாது. மனுஷர்கிட்ட அன்பு கூறலின்னு ஆண்டவர் என்ன சொல்றாரு, நீ என்னை ஏமாத்த பொய் சொல்ற அப்படின்றார். அதனால தேவனிடத்தில் அன்பு கூறணும் கூறுகிறோம் நம்ம இருந்தோம்னா மனுஷர்களிடத்திலையும் அன்பு கூறுவோம். நம்மளை திட்டுறவங்களையும் நம்மளை வந்து ஆஹ் வேதனைப்படுத்துறவங்களையும் நம்ம நேசிக்கணும். ஆண்டவர் அப்படிதான் சொல்றாரு, உன்னிடத்துல அன்பு கூறுவது போல பிறனிடத்துல அன்பு கூறு. ஆண்டவரே அவங்க அவ்வளவு அப்படி அவங்க வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது, அவங்க வந்து அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த கெட்ட கிரியை தான் நம்ம என்ன பண்ணணும், வெறுக்கணும். ஆனா இன்னைக்குள்ள காலங்கள்ல மனுஷர் அவன் என்னை இப்படி பேசிட்டான், என்னை இப்படி கேவலப்படுத்திட்டான், இப்படி என்னை இதை தூத்துறான், எனக்கு விரோதம் பண்ணிட்டான், நம்ம மனுஷரை நம்ம மனுஷர் மேல கோவப்படாதபடி அந்த ஆவிய மனுஷனுக்குள்ள இந்த கெட்ட கிரியைகளை செய்தல அந்த ஆவியை நம்ம என்ன பண்ணணும், துரத்தணும். நம்ம வந்து அடுத்தது தேவனுடைய அடுத்து நம்ம தேவனுடைய ஆவியை நம்ம என்ன பண்ணணும், பெறணும்.
தேவனோட ஆவியை நம்ம வெளிப்படுத்தணும். அடுத்தது நம்மளுக்கு மனுஷா மனுஷீக ஆவி இருக்கக்கூடாது. மனுஷீக ஆவின்னா என்னது? இந்த மனுஷர் இது இந்த மாம்சத்தை பத்தி, இந்த பணத்தை பத்தி, உலகத்தை பத்தி, செல்வத்தை பத்தி அதே இதை பேசுவாங்க. நம்மளுடைய ஆவி வந்து தேவனுக்குரிய ஆவி. தேவன் எப்படி நம்மளை எதிர்பார்க்கிறா, தேவனுக்கு எது பிடிக்கும், தேவனுக்காக நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிற நம்மளுக்குள்ள அனுதினமும் தேவனுடைய ஆவிதான் இருக்கணும். மனுஷீக ஆவி சொல்றது வந்து பிசாசோட வேலை. பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்போதான் அவங்க வந்துட்டு ஓடி போகும்னு சொல்லியிருக்காரு. அதனால மனுஷீக ஆவிகள் நம்ம தின தின தினம் நமக்குள்ள, நம்ம பிள்ளைகளுக்குள்ள, நம்ம தேசத்துக்குள்ள, தலைவருக்குள்ள இருக்கிற எல்லா மனுஷீக ஆவிகளை அவங்கதான் என்னது அந்த அவங்க இஷ்டத்தை அவங்க மனசுக்குள்ளதான் நம்மளுக்கு சொல்றாங்க, நமக்கு விரோதமா சொல்றாங்க. அதெல்லாம் மனுஷீக ஆவிகளை நம்ம கட்டி ஜெபிக்கணும். அடுத்தது உலகத்தின் ஆவி. உலகத்தின் ஆவினா உலகம் நிறைய நல்லா ஆடம்பரம், நல்லா அழகா இருக்கணும், நல்லா மேக்கப் பண்ணணும், நல்லா நல்லா இந்த சரீரத்துக்கு நல்லா ந-, விரும்பினதை சாப்பிடணும், நினைச்சது நினைச்சது நம்மளுக்கு கிடைக்கணும். ஒரு இடத்துக்கு போகணும்னு உடனே போயிடணும். ஒரு ட்ரெஸ் வாங்கணும் உடனே வாங்கணும். அதை நினைச்ச இதெல்லாம் எப்படின்னா உலகத்தின் ஆவி. நம்ம உ-, நம்ம உலகத்துக்கு, மனுஷருக்கு, மாம்சத்துக்கு, மத்த மத்தவங்க பாக்குறதுக்காக நம்ம என்ன பண்றோம், அவங்கள போல நம்ம இருக்கணும், அப்பதான் நம்மளை மதிப்பாங்க. அப்படி இல்லாதபடி இந்த தேவன் பா நம்ம இருக்கிற வாழ்கிறது ஒரு வாழ்க்கை, நம்ம தேவனுக்குன்னு வாழ்ங்கணும். நம்ம உட பேச்சு, நட, உட, பாவனை எல்லாத்தையும் தேவன் உங்க தேவ பிள்ளைங்க அப்படிங்கிற ஒரு சாட்சி உண்டாகணும். நம்ம உலகத்தாரோடு ஒத்த வேஷம் தெரியக்கூடாது. உலகத்தார் எதை பெருசா பேசுறாங்களோ அதை நம்ம பணம், பொருள், அந்தஸ்து, அழகு, பேக்ரவுண்டு அதை இல்லாதபடி ஆவிக்குரியவங்களை ரட்சிப்பு, அபிஷேகம், ஆஹ் வரங்கள், ஆஹ் கனிகள், அந்த மாதிரி அதைத்தான் நம்ம உயர்ந்து பேசணும். ஆவியின் வரங்கள் வேணும் நிறைய. நம்மளுக்கு வந்து ஆண்டவர் ஒன்பது வரங்கள் கொடுத்திருக்காங்க, ஆவிக்குரிய வரங்கள். அவனுடைய வெளிப்பாடு வேணும். வரும் காரியங்களை ஆண்டவர் நமக்கு சொல்லித் தரணும். அதுக்கெல்லாம் நம்ம பரிசுத்தமா இருந்தாதான் ஆண்டவர் சொல்லித் தருவார். அது மாதிரி நம்ம வந்து இந்த உலகத்திலேயே இருந்துட்டு ஆண்டவருக்குள்ளே இருப்போம் அப்படின்னா ஆண்டவர் அதை ஏதோ ஒண்ணுலதான் இருக்கணும். ரெண்டு எஜமானுக்கு ஊழியம் செய்யப்படுங்கிறாரு. அதனால நமக்கு வந்து உலகத்தின் ஆவி இருக்கக்கூடாது. தேவ ஆவியை பத்தி நம்ம என்ன பண்ணணும்? மனுஷிக ஆவி இருக்கக்கூடாது, உலகத்தின் ஆவி இருக்கக்கூடாது, தேவனுக்குரிய ஆவிதான் இருக்கணும். தேவ ஆவியால் நம்ம வழி நடத்தப்படணும். தேவ ஆவியை அறியணும் முதல்ல. இந்த காலகட்டங்கள்ல அநேகர் பத்தி என்னன்னா அதை அறியவே மாட்டேங்கிறாங்க. ஐயோ அதெல்லாம் இந்த ஆவியானவர் அதெல்லாம் ரொம்ப ஃபெய்த்தா இருக்கவங்களுக்கு தான். நான்லாம் சும்மா அப்படிதான், அது எப்படி சும்மா லைட்டா தான், ரொம்ப ஓவராலாம் அதுக்குள்ள டீப்பாலாம் போக மாட்டேன் அப்படின்னு. உலகத்துக்குள்ள நம்ம எவ்வளவு டீப்பா போறோம், ஒரு விஷயத்தை நம்ம எப்படி இந்த யூடியூப் மூலமா என்னென்ன கத்துக்கணுமோ அதை நினைச்சிட்டா அதை பா அதை அதைப்படி அது என்ன அப்படின்னு தெரியாம நம்ம விட மாட்டோம். இந்த மாதிரி ஆவிக்குரிய காரியங்களை நம்ம வந்து அதை வாஞ்சிக்கணும். அது பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை தேடினாதான் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து தேவ ஆவியை பத்தி நம்ம அறியணும், அதை படி நடக்கணும், அதுக்கு நம்ம பிரயாசப்படணும். அப்புறம் மனுஷ ஞானம் வந்து மனுஷ ஞானத்தை போல நம்ம பேசக்கூடாது. எப்ப பேசினாலும் எப்ப பார்த்தாலும் உலகத்தையே பேசுவாங்க, இப்படி இருக்குது அப்படி உலக காரியங்களையே கொடுத்து பேசுவோம். நம்ம வந்து பரிசுத்த ஆவியான போதிக்கிற வார்த்தையை மட்டும் தான் நம்ம ஆவியானவர் என்ன சொல்றாரு, அப்படின்ட்டு ஆவிக்குரியவைகளை ஆவிக்குரியவைகளோடு சம்பந்தப்படுத்தி பேசுகிறான் மாதிரி அந்த பதிமூணு பதினாலு பாருங்களேன். அவைகளை நான் மனுஷ ஞானம் போதிக்கிற வார்த்தைகளாலே பேசாமல் பரிசுத்த ஆவி போதிக்கிற வார்த்தைகளாலே பேசி ஆவிக்குரியவைகளை ஆவிக்குரியவைகளோடு சம்பந்தப்படுத்தி காண்பிக்கிறேன். பாருங்க, ஆவிக்குரியவர்களா ஆவிக்குரியவைகளை ஆவிக்குரியவர்களோடு. அப்ப பாருங்க, ஒரு வளர்ச்சி இருக்குது. இன்னும் ஆவிக்குரியதுல அது ஒரு பெரிய சுரங்கம் மாதிரி உள்ள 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 போனதான் நிறைய காரியம் நம்மளுக்கு. ஆவிக்குரியவங்களை தான் ஆவிக்குரியவர்களோடு நம்ம ஆவிக்குரியவைகளை ஆவிக்குரியவர்களோடு சம்பந்தப்படுத்தணும். ஆவிக்குரியவர்கள் ஆவி இந்த மாதிரி அந்த மாதிரி தான் நம்ம என்ன பண்ணணும், தேவ ஆவியை பத்தி நம்ம அதிகமா தெரிஞ்சு கொள்ளணும். எது பாத்தீங்கன்னா மனுஷன் ஜென்ம சுபாவம், மனுஷன் நமக்கு இருக்கிறதா ஜென்ம சுபாவம், நம்ம ஜென்ம சுபாவம் நமக்கு இருந்து மாறணும். பாத்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல இன்னும் மக்கள் ஆண்டு ஆண்டவர் தேடுறோம், ஏன் ஆண்டவருக்குன்னு ஊழியம் செய்யறோம், நிறைய நாங்க இது பண்றோம் அது பண்றோங்கிறாங்க. ஆனாலும் இன்னும் எப்படி இருக்காங்களா, ஜென்ம சுபாவமா. நம்ம ஜென்ம சுபாவம் என்ன பண்ணணும், அழிக்கப்படணும். ஜென்ம சுபாவம் அழிக்கப்படணும் என்னது, முதல்ல கோபப்படுவோம், அந்த கோபம் மாறணும். முதல்ல ஆசைப்படுவோம், அந்த ஆசை மாறணும். வீடு மேல, பொருள் மேல, பொருட்கள் மேல, அடுத்த வீட்டுக்கு போனா நீ வாங்கிட்டானா அதே போல நம்மளும் வாங்கணும். அதெல்லாம் என்னது ஜென்ம சுபாவம். ஆண்டவர் நமக்கு தேவையானதை நம்மளுக்கு தருவார். இது என்ன தேவையோ அது மட்டும் இருக்கணும். ஆண்டவர் சொல்றாருல்ல, ரெண்டு இருந்தா ஒன்ன கொண்டே கொடு அப்படிங்கிறது. அதனால ஆசையே அழிவுக்கு உலகம் சொல்லுவாங்க. அதனால ஆண்டவர் சொல்றாரு, பண ஆசை, பெண் ஆசை, பொன்னாசை, நில ஆசை, எதுவுமே நம்ம வந்து பரலோக ஆசை தான் நம்மளுக்கு இருக்கணும். ஜென்ம சுபாவமான மனுஷனும் தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளான், அவைகள் அவனுக்கு பைத்தியமா தோணுமா. ஏன்னா ஜென்ம சுபாவம் மனுஷ பத்தி தான் பேசுவான், என் சரீரத்துக்கு, என்னோட உலகத்துக்கு அப்படின்ட்டு இந்த உலக உலக காரியங்களே தான் அவன் இருப்பான். அது ஆவிக்குரியவர்களா அவனுக்கு எப்படி தெரியுமா, பைத்தியமா இருக்குமா. ஆனா ஆவிக்குரிய மனிதன் எப்படி இருப்பானா, ஆவிக்கு அவன் வந்து எப்படி இருப்பானா, ஜென்ம சுபாவ மனிதன் அவைகள் ஆவிக்கேற்ற பிரகாரமாய் ஆராய்ந்து நிதானிக்கப்படுகிறவர்களானதால் அவைகளை அறிய மாட்டான். எதுக்கு இந்த தொல்லை, இது வேற, இது எல்லாமே ஆண்டவர் இப்படி கண்ணு கண் கண்ணாடி போட்டுதான் இப்படிதான் இருக்கணுமாமா, இப்படிதான் இருக்கணுங்கிறாங்க. ரொம்ப அப்படியே ஓவரா இருக்காங்க. ஓவரா தான் இருக்கணும். ஓவரா இருந்தாதான் நம்ம எங்க போக முடியும், பரலோகத்துக்கு போக முடியும். ஆவிக்கேற்ற பிரகாரமா தான் எல்லாமே நிதானிக்கப்படுகிறதுனால அவனுக்கு அது பிடிக்க மாட்டேங்கிறது. ஆனா ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான், ஆனாலும் அவன் மற்றொருவனாலும் ஆராய்ந்து நிதானிக்கப்படான். அதனால நம்மளை வந்து யாரும் என்ன பண்ணக்கூடாது, கை நீட்டி காமிக்கக்கூடாது. என்ன நீங்க ஆண்டவருக்குன்னு செய்றீங்க, சும்மா பேருக்கு தான் செய்றீங்க, சும்மா ஆனா வாய் தான் நல்லா இது சொல்றீங்க, ஆனா செய்யல இல்ல அப்படின்னு நம்ம யாரையும் நம்ம குற்றம் சாட்டப்படக்கூடாது. தேவன் சொல்றாரு, குற்றம் இல்லாதவங்க, மாசற்றவங்க, பிழை இல்லாதவங்க, கரை இல்லாதவங்க தான் அந்த பரலோகத்துக்கு போக முடியும். அதனால நம்ம ஆவிக்குரியவர்களா இருப்போம், ஆவிக்கேற்ற பிரகாரமா வாழுவோம், ஆவிக்கேற்ற சிந்தனை செயல் உண்டாகணும். ஆவியானவரை நம்ம எப்பவும் இருதயத்துல தரிச்சுக்கணும். ஆவியானவர் கூட நம்ம பேசணும், ஆவியானவர் கூட நடக்கணும். ஏனோக்கு, எலியா இவங்கெல்லாம் ஆண்டவர் என்ன பண்ணாரு, காணப்படாமல் ஏனோக்கு சஞ்சரித்தான், காணப்படாமல் போனான். அந்த பாக்கியம் நம்மளுக்கும் கிடைக்கும். அவங்களும் மனுஷர், இந்த உலகத்துலதான் வாழ்ந்தாங்க. ஆனா அவங்க எப்ப பார்த்தாலும் தேவன் தேவன் குருட்டுத்தனமா தேவன் மேல விசுவாசம் வச்சுக்கல. தேவன் எதை சொன்னாலும் அப்படியே நம்பினாங்க. இன்னைக்கு நம்ம வந்து என்னன்னா அறிவு பெருத்து போகாட்டி ஓவரா நம்ம என்ன பண்றோம், கேள்வி கேட்கறோம். கேள்வி கேட்டா ஏசப்பாக்கு என்ன பண்ணாது, பிடிக்காது. அவரோட அறிவு, அவருடைய சொல்றாருல்ல, சொல்றா, ஓ அவருடைய ஞானம், அவருடைய அறிவு, புத்தி எவ்வளவு பெருசு. நம்ம ஒரு சின்ன ஞானத்துல வச்சுட்டு நம்ம என்ன போடு போடுறோம். அதனால என்னன்னா நம்ம வந்து நம்மளை தாழ்த்துவோம், தேவனுக்கு ஆவிக்குரிய ஜீவியத்துல வளருவோம். ஆவிக்குரியகளை நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு நம்ம என்ன எஃபர்ட் போடணுமோ அதை போட கர்த்தர் நம்ம ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வாராக. ஆமென்.
ஹல்லேலூயா. அருமையாக சொன்னீங்க சார். அநேக காரியங்களை சொன்னீங்க, ரொம்ப பிரயோஜனமான காரியங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.